1999ல ஒரு ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணாங்க பாகிஸ்தான். எதுக்காகனா ரப் அசார் அப்படிங்கிற தீவிரவாதியை நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக. சரின்னு நம்மளும் அவரை ரிலீஸ் பண்ணணும். அவரும் அந்த 9 இடத்துல நடந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கார். ஸோ இந்தியா ரொம்ப ஆம்பிசியஸா தான் இந்த அட்டாக்கையே பிளான் பண்ணியிருக்காங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சிவிலியன்ஸ் மேல கை வச்சதுனாலதான் இந்த அட்டாக்கை திருப்பி கொடுக்கணும்னு ஆபரேஷன் சிந்தூரையே ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர்னால நிச்சயமா பாகிஸ்தான் மிகப்பெரிய அடி வாங்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இவங்க இந்த போர்ஸை எல்லாம் பார்டர்ல இந்தியா கூட போராடுறதுக்காக சண்டை போடுறதுக்காக எடுத்துட்டு வந்தா அவங்க உள்ள நெருங்குறாங்க, உள்ள தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ முழு போர்ஸையும் பார்டர்ல இறக்க முடியாம பாகிஸ்தான் மாட்டிக்கிச்சு. அட்லீஸ்ட் வர்ற 13ஆம் தேதி வரைக்குமாவது இந்த பதட்டங்கள் நீடிக்குங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. சைனா கிட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்கி வச்சிருக்கிறீங்களே பல நாடுகள், அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சுக்குங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு இதே நிலைமை தான் அப்படிங்கிறத இந்தியா சொல்லாம தன்னோட ஆக்டிவிட்டிஸ் மூலமா சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த வாரி எதனால ஆரம்பிச்சது, என்ன காரணம், இது எப்படி போய்கிட்டு இருக்கு, இன்னும் எப்படி போய் முடியும் அப்படிங்கிறத welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே போர் கிட்டத்தட்ட ஆரம்பிச்ச மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்தியாவுடைய ஏன் வேர்ல்டுடைய பெஸ்ட் லீக்னு சொல்லப்படுற ஐபிஎல்லை நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா ஐபிஎல் நிறுத்துனது ஒரு பெரிய விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக பெரிய விஷயம் இல்லை தான். ஆனால் மக்களுக்குள்ள பெரிய பதட்டம் ஏற்படும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கோ அது பாட்டுக்கு ஐபிஎல்லாம் நடந்துகிட்டு இருந்தா ஐபிஎலே நடக்குது பாருங்க, அப்ப அந்த அளவுக்கு போர்லாம் இல்லை, அங்க ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைப்பாங்க. ஆனா இந்த ஐபிஎல் எல்லாம் நிறுத்தும் போது கண்டிப்பா அது ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு மக்கள் பீதி அடைவாங்கன்னு அவ்வளவு சீக்கிரம் இந்த லீக் எல்லாம் நிறுத்தி இருக்க மாட்டாங்க. பட் ஐபிஎல்லே நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த வாரில் இந்தியா ஹெட்டாக தான் இருக்காங்க, அவங்க தான் வந்து ரொம்ப டாமினண்டா இருக்காங்க இது வரைக்கும். சரி, இந்த வாரி எதனால் ஆரம்பிச்சது, என்ன காரணம், இது எப்படி போய்கிட்டு இருக்கு, இன்னும் எப்படி போய் முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90s kids, இந்த 2K kids எல்லாம் கிடையாது, 80s kids, 70s கிட்ஸே இந்த வாரம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா கடைசியாக நடந்தது 74ல. அப்போது 1970ல பிறந்தவங்களுக்கு கூட 4 வயசு தான் இருந்திருக்கும், குழந்தையா இருந்திருப்பாங்க. அந்த வாரம் பத்தின தெரியாது. அவ்வளோ ஏங்க கிட்டத்தட்ட ஒரு 4 ஜென்ரேஷன் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளோட ஜென்ரேஷனு, நம்ம குழந்தைங்க, நம்மளோட அப்பா அம்மாவே பார்க்கல, 2-3 ஜென்ரேஷன் பார்க்காத அந்த வார் இவ்வளவு நாள் கழிச்சு வர்றதுக்கான முக்கியமான காரணம், நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி காஷ்மீரில் நடந்த அந்த பாலகாம் அட்டாக் தான். தேவையில்லாமல் சிவிலியன்ஸை, காமன் பீப்புளை தேவையில்லாத ஒரு 15-20 பேர்த்த கொன்னாங்க பாருங்க. அதோட தாக்கம் தான் இந்தியா அதுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் தான். அதில் நம்ம இந்தியா பக்கம் நின்று தான் ஆகணும். அது வந்து ஒரு பெரிய ட்ரிகர் ஆகி இந்த வார அளவுக்கு போயிருச்சு. இது வந்து நம்ம மேலே எந்த தப்பும் கிடையாது, முழுக்க முழுக்க பாகிஸ்தானும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மேலே மட்டும்தான் தப்பு. கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ஆச்சு. இந்தியா சும்மா இல்லை, இந்த ஒரு மாதம் பிளான் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதுல நம்மளுக்கு தெரியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்தானேத்து தான் இந்த நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க அட்டாக்கையே. அதுல மொதல் அட்டாக்காவே பார்த்தீங்கன்னா 9 இடத்துல தீவிரவாதிகளுடைய அந்த கூடாரத்தை காலி பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு ஆள் செத்திருக்காரு. அவர் யாருன்னா 1999ல ஒரு பிளைட்டை கைஜாக் பண்ணாங்க பாகிஸ்தான். எதுக்காகனா ரப் அசார் அப்படிங்கிற தீவிரவாதியை நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக. சரின்னு நம்மளும் அவரை ரிலீஸ் பண்ணணும். அவரும் அந்த 9 இடத்துல நடந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கார். ஸோ இந்தியா ரொம்ப ஆம்பிசியஸா தான் இந்த அட்டாக்கையே பிளான் பண்ணியிருக்காங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில பாத்தீங்கன்னா எப்ப பிரச்சனை வந்தாலும் இந்தியா தான் டாமினன்ட். ஏன்னா ஒரு மேன் ஃபோர்ஸஸா இருக்கட்டும், இல்ல மெஷின் ஃபோர்ஸஸா இருக்கட்டும், எல்லாமே இந்தியா கிட்ட தான் அதிகம். அதுல எந்த டவுட்டும் இல்லை. இருந்தாலும் இந்த போர்ல இந்த டைம்ல பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி என்னன்னா, அவங்களோட மொத்த போர்ஸையும் கொண்டு வந்து பார்டர்ல இறக்க முடியாது. ஏன்னா உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பாலோசிஸ்தான் வந்து ஒரு ஏரியா இருக்கு. அவங்க வந்து அந்த ஏரியாவில் அந்த தீவிரவாதிகள் வந்து தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இந்த போர்ஸை எல்லாம் பார்டர்ல இந்தியா கூட போராடுறதுக்காக சண்டை போடுறதுக்காக எடுத்துட்டு வந்தா அவங்க உள்ள நெருங்குறாங்க, உள்ள தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ முழு போர்ஸையும் பார்டர்ல இறக்க முடியாம பாகிஸ்தான் மாட்டிக்கிச்சு. சொல்ல போனா பாகிஸ்தான் தன்னுடைய கையை கொண்டே தன்னோட கண்ணை குத்திக்கிச்சுன்னு தான் சொல்லணும். இன்னும் மிகப்பெரிய பதட்டம் கூடிக்கிட்டே போற காரணம் என்னன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இப்பதான் வந்திருக்கு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, பாகிஸ்தானுடைய வர்த்தக நகரமான முக்கிய வர்த்தக நகரமான கராச்சியில இந்தியா அட்டாக் பண்ணி அதனுடைய துறைமுகத்தை சீர்குலைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ நிச்சயமா பாகிஸ்தான் முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது உள்ள நுழைஞ்சு மும்பை அட்டாக் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா இந்தியாவுடைய ஒரு ஹார்ட் பீட் இல்லை இந்தியாவுடைய வர்த்தக தலைநகரமான மும்பையை அடிக்க பார்ப்பாங்க அப்படிங்கிறக்காக மும்பையில மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப வலுத்த ஒரு A1 பாதுகாப்பு, மிக கடுமையான பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பாதுகாப்புகள் போடுறது இல்லை இந்த அவங்க பண்ண அட்டாக் இவங்க பதிலடி நிச்சயமா கொடுப்பாங்க அப்படிங்கிற இந்த நியூஸ் எல்லாம் நிச்சயமா மக்களுக்கிடையே மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட இருந்து மிகப்பெரிய அட்டாக் எல்லாம் ஒன்றும் வரல. ட்ரோன் அட்டாக் மூலமா தான் நம்மளை அட்டாக் பண்ற ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த அட்டாக் இந்தியாக்குள்ள நடக்கல. அவங்க வந்து ட்ரோன் தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம எல்லாத்தையுமே தகர்த்துட்டோம். நம்மளோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே தகர்த்துட்டோம். பட் இதில் இருக்கிற ஒரு அரசியல் என்னன்னா, அவங்க அனுப்புற ட்ரோனோட செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா அதை தகர்க்கறதுக்கு நம்ம ஒவ்வொரு குண்டு, ஒவ்வொரு ட்ரோனை தகர்க்கறதுக்கு ஒவ்வொரு குண்டும் ரொம்ப ரொம்ப விலை அதிகம். ஸோ நம்மளுடைய ஃபோர்ஸஸை குறைக்கிறதுக்காக இந்த பிளான் பண்றாங்களோங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டமும் இருக்கு. ஸோ இது என்னன்னா, இதை தொடர்ந்து இந்தியா இதே மாதிரி வர்றதை மட்டுமே தடுத்துக்கிட்டு இருக்காது, ஏறி அடிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஏறி அடிக்க ஆரம்பிச்சதுடைய முதல் தாக்குதல் தான் இந்த கராச்சியோடைய துறைமுகத்தை தாக்குனதா பாக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் கவுண்டர் அட்டாக் இந்தியா கிட்ட இருந்து பலமா இருக்குன்னு தெரியுது. பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு மாட்டிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியாவுடைய இப்படி இதெல்லாம் ரஃபேலையெல்லாம் நாங்கள் தகர்த்தெறிஞ்சிட்டோம், நாங்கள் ரொம்ப எப்பவுமே இந்தியாவோட பாகிஸ்தான் வந்து போர்ல டாமினண்டா இருக்குங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள்ங்கிற மாதிரியான ஒரு நியூஸை சொல்லிட்டாரு. அந்த இடத்துலயே CN reporter எப்படி நீங்க என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியான ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இதுல என்ன காமெடினா, இந்தியா என்ன ரஃபேலை யூஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற காமெடியே. ஸோ அவர் சொன்னது ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது அப்ரோப்டா தெரிஞ்சு போச்சு. இந்தியா அந்த எல்லைகள்ல துறைமுகங்கள்ல இங்கெல்லாம் எமர்ஜென்சியை 8ஆம் தேதியிலிருந்து மே 8ஆம் தேதி, அதாவது நேத்துல இருந்து 13ஆம் தேதி வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும், அதாவது இன்னையிலிருந்து 4 நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அட்லீஸ்ட் வர்ற 13ஆம் தேதி வரைக்குமாவது இந்த பதட்டங்கள் நீடிக்குங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. பாகிஸ்தான் கவர்மெண்ட் தொடர்ந்து தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வருதுங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளே இந்த 9 இடத்துல நம்ம ஆளுங்க, அதாவது இந்தியா தரப்பில் நடத்தப்பட்ட 9 இடங்கள்ல அது தகர்த்தப்பட்டதே தீவிரவாதிகளுடைய கூடாரம் தான். அதுல இறந்து போன தீவிரவாதியுடைய ஃபனரல்ல முக்கியமான தலைவர்கள்லாம் பாகிஸ்தான் தலைவர்கள், IAS officers அத்தனை பேரும் கலந்துருக்காங்க. அதை தாண்டி இன்னொன்று அவங்க பண்ற மிகப்பெரிய என்ன விஷயம் என்னன்னா, நாம பெரிய ஆள் தான், நம்ம அடிச்சிடலாம் நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் மக்கள் மத்தியில பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வருது. அங்க இருக்கிற அந்த பெரிய ஆட்கள், அதாவது செலிபிரிட்டிஸை வச்சு அதை வந்து வெளியே சொல்லவும் வைக்குது. அதுக்கு எக்ஸாம்பிளா பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமுடைய கேப்டன் பாபர் அசாம் வந்து ஒரு ட்விட்டே போட்டிருக்காரு. இந்த மாதிரி எப்பவுமே நாங்க தான் டாமினன்ட், எங்களுடைய போர்ஸை நீங்க பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. அவருடைய, அதாவது பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட அத்தனை ஐடியும் இந்தியாவில் பிளாக் பண்ணிட்டாங்க. பட் அவர் போட்டதோட ஸ்கிரீன்ஷாட் வந்திருக்கு. அது ஃபேக்கெல்லாம் கிடையாது, உண்மைதான். இதை தொடர்ந்து பாகிஸ்தான் பண்ண பண்ண பாகிஸ்தானுக்கு தான் பின்னாடி. இந்த போர்ல இது அஃபீஷியலா வார ஆனா நம்மளுக்கு நிச்சயமா அமெரிக்கா, ரஷ்யாவெல்லாம் சப்போர்ட்டுக்கு வரும். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற சைனாவை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க இந்தியா அவங்களோட ஆக்டிவிட்டி மூலமா. என்னன்னா, இந்தியா வந்து கிட்டத்தட்ட 30 மிசைலும் 21 ஹைடவுட்ஸை தாக்கியிருக்காங்க. அவங்களுடைய, அதாவது சைனா கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கின அந்த டிஃபென்ஸ் மிஷினை வச்சு எதையுமே டிஃபெண்ட் பண்ண முடியல. எல்லாத்தையுமே எல்லா தாக்குதலுமே சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு. அப்படிங்கும்போது உங்க டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பத்தி நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சைனா கிட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்கி வச்சிருக்கிறீங்களே பல நாடுகள், அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சுக்குங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு இதே நிலைமை தான் அப்படிங்கிறத இந்தியா சொல்லாம தன்னோட ஆக்டிவிட்டிஸ் மூலமா சொல்லிட்டு போயிட்டாங்க. நிச்சயமா இது ஒரு வாரா வெடிக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கிறோம். நிறைய பேர் வார் வேண்டாம், இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவுகள் நிறைய பார்க்க நேர்ந்தது. பட் இதுக்கப்புறம் அது தடுக்கவே முடியாது. நிச்சயமா வாரா தான் போக போகுது. நம்ம தான் இதில் டாமினண்டா இருக்கிறோம்னு மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ராங்கா சொல்லிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய இன்னும் அந்த மேக்சிமம் இருக்கிற ஃபோர்ஸஸ் எதுவுமே யூஸ் பண்ணல. INS Vikrant மாதிரியான எத்தனையோ விஷயங்களை நம்ம இன்னும் யூஸ் பண்ணாமே இருக்கோம். யூஸ் பண்ணாமே நம்ம ரொம்ப டாமினண்டா நம்ம மேல இருக்கிற போது எல்லாத்தையும் யூஸ் பண்ணா நிச்சயமா பாகிஸ்தானை தகர்த்தெறிஞ்சிடலாம். ஆனா அதுல நம்மளுடைய நோக்கம். ஏன்னா நம்ம இதுவரைக்கும் இந்தியன் ஆர்மி பாகிஸ்தான் சிவிலியன்ஸ் யாரையுமே டச்சே பண்ணல. ஆனா பாகிஸ்தானுடைய மொத்த தாக்குதலுமே சிவிலியன்ஸை நோக்கியே தான் இருக்கு. அவ்வளவு ஏன் பாலகாம்லேயே சிவிலியன்ஸ் மேல கை வச்சதுனாலதான் இந்த அட்டாக்கை திருப்பி கொடுக்கணும்னு ஆபரேஷன் சிந்தூரையே ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர்னால நிச்சயமா பாகிஸ்தான் மிகப்பெரிய அடி வாங்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கடைசியா நம்ம ஊர் போராளிகளுக்கு வருவோம். தயவு செஞ்சு இந்த போராளிகள் போர் வேண்டாம், எந்த மக்கள் செத்தாலும் தப்பு தான் அப்படிங்கிறத தூக்கிட்டு வராதீங்க. ஏன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்ச வரலாறையே எடுத்து பாருங்க. காந்தி வழியில நமக்கு சுதந்திரம் கிடைக்கல, நேதாஜி வழியில தான் சுதந்திரம் கிடைச்சது. இனி ஒரு அடி அடிச்சா இன்னொரு கண்ணத்திலையும் காட்டி அடி வாங்கிக்கிற மனநிலையில யாருமே கிடையாது. ஒரு அடி அடிச்சா மறுபடியும் 2 அடி திருப்பி அடிக்கத்தான் செய்வாங்க.
அதுவும் நம்மளுடைய இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாதிரியான மைண்ட் செட் கொண்ட ஒரு ஆளு. ஸோ நம்ம அதாவது மோடி அவர்கள் மேல மிகப்பெரிய எத்தனையோ மாற்று கருத்துக்கள் உண்டு. நம்மளுடைய தமிழகம் தொடர்ந்து மோடி அவர்களால் வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டையெல்லாம் நானும் ஏத்துக்கிறேன். நிச்சயமா அவர் மேல நிறைய அலகன்ஸ் இருக்கு. பட் இந்த டைம்ல அவர் மேல அலகேஷன் வைக்கிறதோ இல்ல அவரை குற்றம் சொல்றதோ இதுக்கான டைம் கிடையாது. ஒன்னு சொல்லுவாங்க, ஒரு சென்டென்ஸ் சொல்லுவாங்க, எது எப்படி இருந்தாலும் நேஷன் கம்ஸ் ஃபர்ஸ்ட், இந்தியா தான் ஃபர்ஸ்ட். அப்படி பார்க்கும்போது இப்ப நம்ம நரேந்திர மோடி அவர்களுடைய செயலை சப்போர்ட் பண்ணி ஆகணும், அவர் கூட நின்னும் ஆகணும். ஸோ அந்த விதத்துல OPERATION SINDOOR வெற்றி பெறறதுக்கு இந்தியன் ஆர்மிக்கு நம்ம வீடியோ மூலமா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். தயவு செஞ்சு இதுல கட்சி இல்ல அந்த அரசியல் இதெல்லாம் உள்ள கொண்டு வராதீங்க. அதையெல்லாம் தாண்டி இந்தியா அப்படின்னு ஒற்றுப்பட்டு நின்னுங்க. அதை விட்டுட்டு புரட்சி பேசாதீங்க, எல்லாமே உயிர் அது இதுன்னு. ஏன்னா உன்னை போல் ஒருவன்ல ஒரு டைலாக் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். அவன் ஒரு உயிர் முக்கியம்னா, அவன் உயிர் ஒரு உயிர் போறது முக்கியம் நம்ம பார்த்தோம்னா, அவன் ஒருத்தன் உயிரோடு இருந்தான்னா 1000 பேர்த்த லட்சம் பேர்த்த பாம்பு வச்சு கொள்ளுவான். அதுல உங்க சொந்தக்காரங்களோ இல்லை உங்க வீட்டுக்காரங்களோ இருந்தா, இல்ல உங்க ஒய்ஃபோ இல்ல உங்க மனைவியோ இல்ல நீங்களோ இருந்தா, அதை அப்படி யோசிச்சு பாருங்க. நிச்சயமா பண்றது தப்புன்னு தெரியாது. ஏன்னா இந்தியன் ஆர்மியும் அப்படியே ஜாலியா ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு ஒன்றும் அவங்கள அட்டாக் பண்ணிக்கிட்டு இல்லை, அவங்க உயிரை பணைய வச்சு தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஆர்மி ஆஃபீஸர்ஸும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. எத்தனையோ உயிர்கள் போய் தான் நம்ம எத்தனையோ அட்டாக் பண்ணியிருக்கோம். இப்ப கூட நேத்து ஒருத்தர் இறந்துட்டாரு. ஸோ எத்தனையோ உயிர்கள் இன்னும் போகவும் போகுது. நிச்சயமா அத்தனை உயிரை பணைய வச்சு பண்ற அவங்கள அட்லீஸ்ட் ஒரு மரியாதையாவது கொடுங்க. இந்த இதெல்லாம் தப்பு, அந்த மாதிரியான பதிவுகளை தயவு செஞ்சு தவிர்த்துட்டு ஆபரேஷன் சிந்தூருக்கு முழு ஆதரவு கொடுங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த OPERATION SINDOOR எந்த அளவுக்கு போகுது. இல்ல பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் வருமா, சமாதானமா போயிருவாங்களா, இல்ல வேற ஏதாவது நாடு பேச்சுவார்த்தைக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நடுவுல வந்து பேச்சுவார்த்தை பேசி முடிச்சு வைப்பாங்களா, இல்ல இன்னும் வாரா வெடிக்க போகுதா, இல்ல இன்னும் நிறைய உயிர்கள் நம்ம இழக்க போறோமா, இல்ல அவங்க சைடு பாதிப்பு அதிகமாக இருக்க போகுதா? நிச்சயமா நம்ம சைடு பாதிப்பு அதிகமா இருக்காது. ஏன்னா நம்ம இந்தியன் ஆர்மியும் அந்த நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டமும் அவ்வளவு நல்லா இருக்கு. ஸோ எங்க இழப்பு இருந்தாலும் இழப்பு தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாகிஸ்தான் இறங்கி போய், ஏன்னா தப்பு அவங்க மேல, பேச்சுவார்த்தை நடத்தி இதோட முடிச்சுக்கிறது அவங்களுக்கு நல்லது. அப்படி முடிச்சுக்கணும்னு நம்புவோம். அப்படி மீதி என்னதான் நடக்குது அப்படிங்கிற மீதியான அப்டேட்டை நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.